பண்டிகை நாட்களில் தங்களின் தேவைகளுக்காக மக்கள் நகரங்களை நோக்கி செல்வது வழக்கமானதுதான். அதிலும் தீபாவளி போன்று பெரும்பான்மை மக்களால் கொண்டாடப்படுகிற பண்டிகை நாட்களில் நகரங்களில் மக்களின் நடமாட்டம் அதிகமாகவே இருக்கும். கூட்ட நெரிசலை ஒழுங்குபடுத்த வேண்டியதோடு பொதுமக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்கிற காவல்துறையினர் பண்டிகை கொண்டாட்டங்களை தவிர்த்துவிட்டு மக்களை காக்கின்ற மகத்தான பணியை செய்து வருகின்றனர். காவல்துறையினர் பண்டிகை நாட்களிலும் பணி செய்வது குறித்து சீர்காழி நகர வர்த்தகர்கள் சங்கத் தலைவர் திரு கல்யாணசுந்தரத்திடம் பேசியபோது, மக்களுக்காக கொண்டாட்டங்களை தவிர்த்துவிட்டு பணி செய்கிற காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதோடு தீபாவளி வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்.
வழக்கமாக எல்லோரும் பண்டிகை நாட்களை குடும்பத்தினரோடு கொண்டாடுவோம். ஆனால் மருத்துவம், போக்குவரத்து உள்ளிட்ட சில துறைகளில் பணிபுரிபவர்கள் அன்றைய நாட்களிலும் பணி செய்கிறார்கள். அவர்களுக்கும் சேர்த்து ஒட்டுமொத்த மக்களுக்கான பாதுகாப்பை வழங்குவது காவல்துறையே. காவல்துறையினர் அன்றைய நாட்களிலும் பணிக்கு வந்துவிடுவதால் அவர்களுடைய குடும்பங்கள் கொண்டாட்டங்களை தவிர்க்க வேண்டிய நிலையிலேயே இருக்கின்றன. பண்டிகையை கூட கொண்டாட முடியாமல் மக்களுக்காக வந்து காவல்துறையினர் பணி செய்கிறார்கள். தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட காவல்துறையினரின் அறிவுரைகளை ஏற்று அவர்களுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பை கொடுத்து இந்த தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட வழிவகை செய்ய வேண்டும். மேலும் பொதுமக்கள் மற்றும் வர்த்தகர்களின் பாதுகாப்பிற்காக காவல்துறையினரின் வேண்டுகோளை ஏற்று நகரின் முக்கிய பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களை பழுது நீக்கியும் புது கேமராக்கள் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. எங்களது வியாபாரிகள் மற்றும் வர்த்தக சங்கம் எப்பொழுதும் பொதுமக்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அனைவருக்கும் இந்த தீபாவளி மகிழ்ச்சியான தீபாவளியாக அமைய சீர்காழி நகர வர்த்தக சங்கம் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திரு கல்யாணசுந்தரம் குறிப்பிட்டதைப் போல காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தந்திடுவோம். மகிழ்ச்சியாக தீபாவளியை கொண்டாடிடுவோம்.